Hello friends, welcome to Nakshathra Kutty channel. இன்றைக்கு வீடியோவில் வந்து கத்தாழை சோப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஃப்ரெஷ்ஷான கத்தாழை எடுத்துக்கிறேன். ஒரு சிலர்லாம் வந்து கத்தாழை கிடைக்காதவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கத்தாழை ஜெல் கூட கடையில் விற்கும் இல்லைங்களா, அதை வாங்கிக்குவாங்க. இது என்ன அப்படின்னா நான் வந்து சோப் செய்கிறது வந்து அதே கெட்டித்தன்மையில் இருக்கணும். ரொம்ப கொல கொலன்னு போயிடுச்சுன்னா அது வந்து சீக்கிரம் கரைஞ்சிரும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ கத்தாழை எடுத்துக்கிட்டேன். கத்தாழை எடுத்து மெயினாக வந்து நான் பார்த்திங்கன்னா அடிப்பகுதியில் தான் வந்து ஜெல் அதிகமாக இருக்கும். மேலே போக போக வந்து பார்த்திங்கன்னா ஜெல் அவ்வளோக்கா இருக்காது. தோலை நல்லா சீவிட்டு அதில் இருக்கிற ஜெல்லை எடுத்து நம்ம என்ன பண்ணலான்னா வாஷ் பண்ணுறோன்னா ஒரு டைம் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா அப்படியே கூட மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். என்னென்னா அரை கிலோ பேஸ்க்கு வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு ஐம்பது எம்எல் கத்தாழை ஜெல் வேணும். இப்போ பார்த்திங்கன்னா தோல் எல்லாமே வந்து நான் சீவி எடுத்துகிட்டு அதில் இருக்கிற ஜெல் மட்டும் எடுத்துகிட்டேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு லீஃப் வேணுங்க நமக்கு எடுக்கிறதுக்கு. ஏன்னா அது ஜெல்லு அதில் இருக்கிறத பொறுத்து நான் அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுக்கிட்டேன். நீங்கள் ஸ்பூன் வச்சு பீட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கூழ் மாதிரி வராது. நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சிங்கன்னா மட்டும்தான் ஃபுல்லுமே அது லிக்விடாக மாறும். பார்த்திங்கன்னா இப்போ ஐம்பது எம்எல் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு அரை கிலோ பேஸ் வந்து என்ன பண்ணுறேன்னா நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப சின்ன சின்ன பீஸாக இல்லை, அரை கிலோ பேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது எம்எல் வந்து கத்தாழை லிக்விட் நம்ம சேர்த்தணும். இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி டபுள் பாயில் தான் பண்ணணும். டபுள் பாயில் பண்ண அது ஏன்னா டைரெக்டாக வந்து நீங்கள் அப்படியே அடுப்பில் வைக்கக்கூடாது. ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி ஊற்றி அது நல்லா ஹீட் ஆன உடனே இது உள்ளே வச்சிடலாம். கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது அப்படியே மெல்ட் ஆக ஆரம்பிச்சிரும். நீங்கள் வந்து ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி தள்ளி விடும்போது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே இது மெல்ட் ஆயிரும். கிட்டத்தட்ட இது பிஎஸ் சோப் மாதிரி தான். பிஎஸ் சோப்லேயும் இந்த மெத்தடு பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா நம்ம சோப்பு வாங்கி அந்த காஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து நம்ம சோப் செய்கிறதுக்கு இந்த மாதிரி சோப் பேஸில் செய்யும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லுமே வந்து மெல்ட் ஆகிட்டுது. இதில் வந்து நான் என்ன ஊற்றிக்கிறேன்னா கத்தாழை ஜெல் ஊற்றிக்கிறேன். ஒரு ஐம்பது எம்எல் வந்து ஃபஸ்ட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்குவோம். என்னென்னா அந்த தோல் இருந்ததுன்னா தான் கலர் மாறும். தோல் வந்து நம்ம அந்த கத்தாழை எடுக்கும்போதே சுத்தமாக எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சோப் வந்து வெள்ளையாக தான் இருக்கும். எனக்கு வந்து ஒரு சில டைம் அந்த லைட்டாக அந்த தோல் இருந்ததுன்னா தெரியறதில்ல. அப்படியே அரைச்சி ஊற்றிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி லைட் எல்லோ, அதாவது கோல்டன் கலர் மாதிரி மாறிடும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா சோப் வந்து நல்லா வந்துடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்கிற சின்ன சின்ன பீஸாக இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஜல்லடை வச்சு கூட எடுத்துக்கலாம். அதில் வாசனைக்காக நான் சென்ட் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விட்டமின் இ சேர்த்திக்கலாம். டேப்லெட் கிடச்சுன்னா கூட அது சேர்த்தலாம். இல்லைன்னா லிக்விடே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா அதை வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் கருவளையம் போகிறக்காக ஒரு லிக்விட். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சொட்டு அல்லது ரெண்டு சொட்டு மட்டும்தான் விடணும். நீங்கள் வந்து சென்ட்டு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம சென்ட்டு வாங்கிட்டு வந்த மூடியிலேயே ஒரு அரை மூடி தான் சேர்த்துறேன். இல்லை வாசனை அதிகமாக வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சம் ஒரு மூடி சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கொதிக்கணுங்கிறது கிடையாது. ஃபுல்லுமே எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து அதை அப்படியே எடுத்து சோப் மோடில் ஊற்றிடலாம். கிட்டத்தட்ட காலையில் ஊற்றுனீங்க அப்படின்னாக்கா ஈவினிங்கே உங்களுக்கு அது செட் ஆகிக்கிங்க. ஒரு நாள் வச்சுருந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னா நான் இது வரைக்கும் இது யூஸ் பண்ணதில் ஒரு ஒன் வீக்குக்கு இந்த மாதிரி இருந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இது வந்து நல்லா நுர வர ஆரம்பிக்குது. நாம் வந்து உடனே யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நுர கம்மியாக தான் ஆகுது. இப்போ பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இதை வந்து நான் ஒரு ஒன் வீக் அப்புறம் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நுரையும் நல்லா வரும், சோப்பும் நல்லா செட் ஆகிக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் கிடச்சிது அப்படின்னா நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணிக்கலாம். அரை கிலோவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அஞ்சு சோப் கிடைக்குதுங்க. நாம் வந்து அந்த ஜெல்லு மற்ற இதெல்லாமே வந்து கரெக்டாக ஆட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோப்பு வந்து நல்லா கெட்டியாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.